முக்காடு என்கிற அடையாளம். அது எதை காட்டுகிறது? அதிகாரத்தை காட்டுகிறது. அதிகாரம் என்றால் என்ன? எதன் மீது அதிகாரம்? எதற்காக அதிகாரம்? எதன் மீது ஆளுமை? ஆளுமை என்று பார்க்கும்போது தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதலாவது நிருபம் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
ஆகையால் இள வயதுள்ள விதவைகள்
இளம் வயதுள்ள பெண்கள் விவாகம் பண்ணவும், பிள்ளைகளை பெறவும், வீட்டை நடத்தி.
விவாகம் பண்ணவும், பிள்ளைகளை பெறவும், வீட்டை நடத்தவும்,
இப்போ இன்னொரு வாட்டி தெலுங்குல படிக்கலாமா? யவனஸ்திரினா இளம் பெண்கள் விவாகம் செய்து கொண்டு பிள்ளைகளை பெற்று குருஹ பரிபாலனா, வீட்டை ஆளுதல், வீட்டை ஆட்சி செய்தல், ஆளுமை. உன்னுடைய ஆளுமைக்கு அடையாளம்தான் முக்காடு. வீட்டை நடத்த வேண்டியது மனைவி. குடும்ப தலைவனாக கணவன் இருந்தாலும் ஆனால் அந்த ஆளுமை, அரசாட்சி, வீட்டிலே நடக்கின்ற நடவடிக்கைகள் அனைத்தையும் பார்த்து கொள்ள வேண்டியது மனைவியாக அவளுடைய ஆளுமை, அவளுக்கு தேவன் கொடுத்த அதிகாரம், பொறுப்பு. அந்த பொறுப்புக்கு அடையாளம்தான் முக்காடு.